நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுஸ்ரீ ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் வாழ்க்கையில ஏதாவது நமக்கு நல்லது நடக்கணும்னா நம்ம நினைச்சுக்கிட்டு இருந்தா எதுவுமே நடக்காது. நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தா பேசிக்கிட்டு இருந்தாலும் எதுவுமே மாறப்போறதில்லை. செயல், நாம ஏதாவது ஒரு விஷயத்த செஞ்சா மட்டும்தான் நம்மளுடைய வாழ்க்கையில அடுத்த ஒரு முன்னேற்றம், அடுத்த ஒரு மாற்றம்ன்றது நிகழும். அப்படிப்பட்ட அந்த செயலை செய்யறதுக்கு கால நேரம் நமக்கு சாதகமா இருக்கணும். அப்படி கால நேரம் சாதகமா இருக்கிறத தான் அதிர்ஷ்ட நேரம்னு நம்ம சொல்றோம். அப்படிப்பட்ட ஒரு அதிர்ஷ்ட நேரம் kumbarasiயில பிறந்த உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுடைய ராசிநாதனான சனி பகவான் நட்சத்திர பெயர்ச்சி கிட்டத்தட்ட 400 நாட்கள் அடுத்து அவர் அடியெடுத்து வைக்க போறாரு. அந்த நாட்கள்ல உங்களுக்கு கிடைக்க போகிற அதிர்ஷ்டம் என்ன அப்படின்றத இந்த பதிவுல பார்க்க போறோம். ஸோ பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல kumbarasiயில பிறந்த உங்களுக்கு குரு பயிற்சி பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்கலைன்னா நம்ம சேனல்ல போய் விசிட் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே தர்ற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துலேயே ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் அதை தவறாம செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்படிதான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். kumbarasiயில் பிறந்த நண்பர்களே, சனி பகவானுடைய நட்சத்திர பெயர்ச்சி. உங்களுடைய ராசிநாதன் சனிவான் உங்களுடைய கும்ப ராசியில ஆட்சி பெற்று வந்திருக்கிறார். இப்போ சதய நட்சத்திரத்துல இருக்கிறார். ஏப்ரல் மாதம் இறுதிக்கு அப்புறம் புரட்டாதி நட்சத்திரத்துல அடியெடுத்து வைக்க போறாரு. புரட்டாதி நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதங்கள் என அவர் பயணிக்க போறாரு. கிட்டத்தட்ட அடுத்து ஒரு 400 நாட்கள் புரட்டாதி நட்சத்திரத்துல சனிவான் பயணிப்பார். ஸோ உங்களுடைய ராசிநாதன் சுப கிரகமான குருவானுடைய நட்சத்திரம் இந்த புரட்டாதி. ஸோ அந்த நட்சத்திரத்துல பயணிக்கின்ற பொழுது உங்களுக்கு வாழ்க்கையில எந்த விதமான அதிர்ஷ்டம் கிடைக்கும், என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படின்றத பார்க்கணும். முதல்ல குரு பகவான் எங்க இருக்கிறாரு? இப்போ மேஷத்துல இருக்கிறாரு. மே 1ஆம் தேதிக்கு பிறகு அப்படியே இடப்பெயர்ச்சி அடைஞ்சு ரிஷபராசிக்கு போயிடுவார். உங்களுடைய கும்பத்திற்கு ரிஷபம் என்பது 4ஆம் வீடு. ஸோ 4ஆம் வீட்டுல குருவன் அமர்ந்திருக்கிறாரு. அந்த குருவுடைய நட்சத்திரத்துல சனிவான் பயணிக்க போறாரு. மேலும் அந்த குரு பகவான் உங்களுடைய கும்பத்திற்கு 11ஆம் வீடான தனுசிற்கும் 2ஆம் வீடான மீனத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் அந்த குரு பகவான். ஸோ அந்த ரெண்டு பலனையும் சேர்த்து குருவன் அமர்ந்திருக்கக்கூடிய 4ஆம் வீடு அந்த பலனையும் சேர்த்து உங்களுடைய ராசிநாதன் சனிவான் உங்களுக்கு வழங்க போகிறார். ஸோ குருவிடமிருந்து எது உங்களுக்கு கொடுக்கப்படாதோ, கிடைக்கப்படாத ஒரு விஷயமாக இருந்ததோ, குரு எதை கொடுக்க மறுப்பாரோ அப்படிப்பட்ட விஷயத்த குருவனுடைய வழியில் சென்று சனிவான் உங்களுக்கு பெற்று தருவார். அது சுபகாரியம் நிச்சயமா நடக்கும். மேற்கொண்டு எந்த ஒரு காலகட்டத்திலும் நீங்கள் செய்யாத ஒரு செயலை, ஒரு முயற்சியை இந்த ஒரு காலகட்டத்தில் நீங்க எடுப்பீங்க. அஸ்திவாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அதிர்ஷ்ட அஸ்திவாரத்தை நீங்க போடுவீங்க. ஒரு வீடு கட்டுறதா இருக்கட்டும், ஒரு திருமண காரியத்துக்கு முயற்சி பண்றதா இருக்கட்டும், ஒரு வேலை, ஒரு தொழில், நீங்க இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டத்துல நீங்கள் இப்போ செய்யக்கூடிய ஒரு செயல் உங்களுடைய வாழ்க்கையில கிட்டத்தட்ட ஒரு 25 வருஷம், ஒரு 30 வருஷம் உங்களோட லைஃபையே மாற்றி அமைச்சிடும். அந்த மாதிரியான ஒரு அஸ்திவாரம் சம்பந்தப்பட்ட ஒரு முயற்சியை, புதிய ஒரு முயற்சியை நீங்க எடுக்க போறீங்க. அதற்கு சனிவான் உங்களுக்கு சாதகமா இருக்க போறாரு. ஸோ அப்படிப்பட்ட முயற்சிகள் எதை சார்ந்து இருக்கும், எந்தெந்த வழியில இருக்கும், எதை சார்ந்து இருக்கும் அப்படின்றத பத்தி பார்க்க போறோம். ஸோ முதல்ல குடும்பம். ஏன்னா ரெண்டாம் வீடான மீனத்திற்கு அந்த குருவான் அதிபதி 2ல ராகுவனம் வந்திருக்கிறார்.
ஸோ ரெண்டுக்குரிய வேலை சனிவான் ஜென்மத்திலிருந்து செய்தாக வேண்டும். அதனுடைய அடிப்படையில குடும்ப ரீதியான ஒரு மாற்றம், குடும்பத்துக்கு உண்டான விஷயங்களை மாற்றம் செய்வீர்கள். ஒரு வீடு மாற்றம் ஏற்பட வாய்ப்பு நிறையவே இங்க இருக்கு. மற்றும் உறவுகள் ரீதியான மாற்றம். ஸோ உறவுகள் அப்படின்னு சொல்லக்கூடியது உங்க கூட பிறந்த சகோதரர்களுக்கு திருமணம் காரியங்கள் நடைபெற்று அவர்கள் உங்களை விட்டு பிரிய வாய்ப்புண்டு. மேலும் குடும்ப ரீதியான பிரிவுகள் ஏற்பட வாய்ப்புண்டு. உங்களுக்கு ஒரு வெளிநாட்டு வேலை இல்லை அரசாங்க வேலை அமைஞ்சு வேற இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிறது, வெளி மாநிலத்தில் போய் வேலைக்கு போய் அமர்றது போன்ற நிலைப்பாடுகள் உங்களுக்கு இனிமேல் உருவாகும். மேலும் குடும்ப ரீதியாக குடும்பத்தினுடைய பண தேவைக்காக ஒரு தொழில் தொடங்குறது போன்ற நிலைப்பாடுகளை நீங்க புதிய முயற்சி எடுப்பீங்க. குடும்பத்திற்காக sontha veedu கட்டுவதற்கு அந்த முயற்சியை நீங்க ஆரம்பிப்பீங்க. அதற்கு கால நேர சாதகமாக இருக்கும். சனி பகவானுக்கும் அதுக்கு உறுதுணையா உங்களுக்கு இருப்பாரு. அந்த முயற்சிக்கு ஏற்ற நட்புகளும் உறவுகளும் உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ அப்படி குடும்ப நிமித்தமான ஒரு வேலை மற்றும் தொழில் மற்றும் குடும்பத்தில் நடக்கக்கூடிய சுபகாரியங்கள், நான் சொன்ன மாதிரி கூட பிறந்தவங்க சகோதரிகளுக்கு, உங்களுடைய பிள்ளைகளுக்கு, இவங்களுக்கெல்லாம் செய்ய வேண்டிய ஒரு திருமணமாக இருக்கட்டும், ஒரு தொழிலாக இருக்கட்டும், இல்லை அவங்களுக்கு நீங்கள் செஞ்சு வைக்கக்கூடிய ஒரு சொத்துக்கள் விஷயமாகட்டும், இதெல்லாம் நீங்கள் உருவாக்கி கொடுத்து லைஃப்ல அவங்கள செட்டில் பண்ணுவீங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாடுகள் உருவாகும். ஸோ அதனால உங்களுடைய குடும்ப பாரம், குடும்ப கடன், குடும்ப ஒருத்தருடைய கடன் சுமை அப்படின்றது கண்டிப்பாக குறையும். ஸோ குடும்பத்தினுடைய கடமை முடியும். ஸோ பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமை, உங்களுடைய பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமை அப்படின்றதெல்லாம் செஞ்சு முடிப்பீங்க கும்பராசியில பிறந்த நீங்க. ஸோ அந்த கடமையை செய்து முடித்து குடும்பத்திலிருந்து கொஞ்சம் ரிலீஃப் எடுப்பீங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாடுகள் உருவாகும். முதல்ல இதெல்லாம் நடக்கும். ஸோ அதுல இருந்து மாற்று கருத்து இல்லை. ஸோ இதற்கு அடுத்தபடியாக குருவான் நாலாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். ஸோ ரிஷபராசியில் இருக்கக்கூடியவர். ஸோ அப்படி ஜென்மத்தில் இருக்கக்கூடிய சனிவான் நாலாம் வீட்டில் இருக்கக்கூடிய குருவின் நட்சத்திரத்தில் பயணிக்கின்ற பொழுது புதிய வண்டி வாகனம் வாங்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் உருவாகும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி பொருளாதார உதவியோ கடன் உதவியோ கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். வண்டி வாகன மாற்றங்கள் ஏற்படும். ஸோ ஆடை ஆபரணம், தங்க நகை வாங்குவது போன்ற நிலைப்பாடுகள் உருவாகும். படிப்பு, இந்த தருணத்துல புதுசாக ஏதாவது கற்றுக்கணும் இல்லை படிக்கணும்னு நீங்கள் நினைப்பீங்க. ஸோ அதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். ஒரு தொழிலுக்காகட்டும் அல்லது நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல எக்ஸ்ட்ரா இதை நம்ம படிச்சுக்கிட்டா நல்லா இருக்கும், தொழிலுக்காக சில விஷயங்கள் கற்றுக்கிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கக்கூடிய உங்களுக்கு அதை கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பை சனிவான் ஏற்படுத்தி கொடுப்பாரு. நாளில் இருக்க குருவான் அதற்கு வழிவிடுவார். அதன் அடிப்படையில் கல்வியில் மேம்பாடு உண்டு. கும்பராசியில இருந்து மாணவ மாணவியர்களுக்கு கும்பராசியில் நீங்கள் வந்திருக்கீங்கன்னா அந்த படிப்பு விஷயத்துல நீங்க வெற்றி பெற்றுவீங்க. ஸோ நீங்க கல்யாணம் முடிச்சு எல்லாம் முடிச்சாலுமே கூட உங்களுடைய வயது 60 தாண்டினால் கூட இந்த தருணத்துல எதையாவது ஒன்று கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்ற ஒரு ஆர்வம் வரும். அதற்கேற்ற மாதிரி சனிவான் உங்களுக்கு வழி விடுவார் கண்டிப்பா. ஸோ அதற்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஸோ கல்வியிலும் கற்றுக்கொள்ளக்கூடிய கலைகளிலும் உங்களுக்கு வாய்ப்புகள் பிறக்கும். ஓகேங்களா? ஸோ இதற்கு அடுத்து சினிமாவில் வாய்ப்புகள் கிடைப்பது, அரசியல் பதவிகள் கிடைப்பது, முக்கியமான சர்வீஸ் டிபார்ட்மெண்ட்லேயோ இல்லை கோயில் குளங்கள்லையோ அல்லது நிர்வாகத்திலேயோ முக்கியமான பொறுப்புகள் கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ அதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு. நீங்க ஒரு விஷயத்தை எடுத்து நடத்தி நிர்வாகம் பண்ணுவீங்க. ஒரு டீம் எடுத்து நடத்தி, ஒரு கம்பெனி எடுத்து நடத்தி நீங்க ஒரு நிர்வாகம் பண்ணுவீங்க, தலைமை பொறுப்பு ஏற்பீர்கள். அந்த ஒரு நிலைப்பாடு உங்களுக்கு உருவாகும். ஸோ அதனால கிடைக்காத பெயர், புகழ், கௌரவம் கிடைக்கும். ஸோ அந்த உண்டான வேலையை நீங்க ஆரம்பத்தில் போட ஆரம்பிச்சிருவீங்க. படிப்பு, கல்வியை கற்றுக்கொள்ள ஆரம்பிப்பீர்கள், ஏதாவது ஒரு கலையை கற்றுக்க ஆரம்பிப்பீங்க. ஸோ இதற்கு அடுத்து நான் சொன்ன மாதிரி சொந்தமாக வீடு கட்டுறதுக்கு, கிரகப்பிரவேசம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குங்க. ஸோ கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு sontha veedu கட்டணும் வாங்கணுன்ற எண்ணம் இருந்தால் இந்த சனியோட நட்சத்திர பயிற்சியில பயன்படுத்திக்கங்க. அதற்குண்டான பொருளாதார உதவி கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ சொந்த வீட்டினுடைய கனவு உங்களுக்கு நிஜத்துல நடக்கும், நினைவாகும் தருணம் இது. சரிங்களா? அதுக்கடுத்து அதே guru பகவான் 11ஆம் இடம் தனுசுக்கும் அதிபதியாக இருக்கிறாரு. 11ஆம் இடம் லாபஸ்தானம். அதனுடைய வழியில உங்களுக்கு வர வேண்டிய லாப பணம் வசூலாகும். மறைமுகமான சில வேலை தொழில் செய்வீங்க. அந்த வேலை தொழிலால் எதிர்பார்க்காத அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். ஸோ இதுல குறிப்பிட்டு வெளிநாடு சம்பந்தமான தொடர்பு, வெளிநாட்டு நண்பர்களுடைய வேலை வாய்ப்பு, வெளிநாட்டு மூலமாக தொழில் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இதே போல விவசாயம், கால்நடை சம்பந்தமான வருமானம் உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காகும். பால் வளம் சம்பந்தமான டிபார்ட்மெண்ட்ல உங்களுக்கு மிகப்பெரிய யோகங்கள் உண்டு. ஸ்வீட் ஸ்டால் வச்சிருக்கிறேன், நான் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சிருக்கிறேன் அப்படின்றவங்களுக்கு நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும். இந்த தருணத்துல ஜவுளித்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்லதொரு ஏர்னிங்ஸும் புதிய கான்ட்ராக்டும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மேலும் மூத்த சகோதரர்களுக்கு நன்மையான ஒரு காலகட்டமாக நடக்கும். அவங்களுக்கு திருமணம் போன்ற காரியங்கள் நடந்தே தீரும். வரவேண்டிய பணம் உங்களுக்கு தடையின்றி வசூலாகும். ஸோ கொடுத்த பணம், இழந்த பணம், காணாமல் போன பணம் நல்லா திரும்ப கிடைக்க வாய்ப்பு இங்கே நிறையவே இருக்குங்க. ஸோ இதெல்லாமே சனிவானுடைய நட்சத்திர பயிற்சி மூலம் உங்களுக்கு ஏற்படும். மேலும் குருவானுடைய நட்சத்திரத்தில் சனிவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். அப்போ தடைப்பட்ட சுபகாரியங்கள் தடையின்றி உங்களுக்கு நடக்கும். திருமணமாகட்டும், ஒரு kulanthai bakiyamaகட்டும் இனிமேல் உங்களுக்கு கிடைக்கும். காரணம், குருவுடைய நட்சத்திரத்தை சனி பயணிக்கிறார். ஸோ குருவுடைய சுப வழியில் சனிவான் பயணிக்கின்ற காரணம் சுபகாரியம் தடையின்றி நடக்கும். இதனால் வரைக்கும் தடை ஏற்பட்டிருக்கலாம், ஆனால் இனிமேல் தடை ஏற்படாது. அப்படி தடையின்றி பல காரியத்தை சனிவான் உங்களுக்கு செய்து கொடுக்க போறார். மேலும் ஜென்மத்தில் இருக்கிறார் சனி பகவான். ஸோ அதனால உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படும், அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த சமயத்துல அசைவ உணவுகளை தவிர்ப்பது கொஞ்சம் நல்லது. வயிறு சம்பந்தமான கோளாறுகள் மட்டும் அவ்வப்போது வரலாம். ஸோ அதில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதே போல மற்றவங்களுக்கு ஜாமீன் கேரண்டி கையெழுத்து போடுறது, மற்றவங்களுக்கு பணம் வாங்கி கொடுக்குற விஷயத்துல கொஞ்சம் கவனம் தேவை. வண்டி வாகனத்தை அதிவேகமாக ஓட்டுறதை தவிர்ப்பது நல்லது. வண்டி வாகனம் ஓட்டுகிறது கவனம் நிச்சயமான முறையில் தேவை. ஸோ இதுலெல்லாம் நீங்க கொஞ்சம் ஃபாலோ பண்ணீங்க. அதே போல நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடத்துலையோ தொழில் பண்ணக்கூடிய இடத்துலையோ திருட்டு அப்படின்ற விஷயத்துல பிரச்சனைகள் வரக்கூடும். ஒன்று உங்களுடைய பொருள் காணாம போகலாம், அல்லது உங்கள் மீது தேவையில்லாத பழி சுமத்தலாம். ஸோ இதற்கு கொஞ்சம் வாய்ப்புகள் உண்டு, கொஞ்சம் விழிப்புணர்வு தேவை இந்த இடத்துல. ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி சனிவான் உழைக்கும் வர்க்கத்தினுக்கு உரிய ஒரு கிரகம். அதனால உங்களுடைய உழைப்புக்கேற்ற ஒரு வருமானமும் உழைப்புக்கேற்ற வேலையும் தொழிலும் திறமைக்கேற்ற ஒரு வாய்ப்புகளும் இந்த தருணத்துல கண்டிப்பா பிறக்கும். அது சனிவான் உங்களுக்கு கொடுப்பாரு, அது எந்த சந்தேகம் இல்லை. அதன் மூலமாக கௌரவம், பெயர், புகழ், பட்டம், லாபம் என அனைத்தும் உங்களுக்கு கிடக்கும். அதுக்கு இந்த குருவும் சனி உங்களுக்கு சாதகமா இருக்கிறாரு. வாய்ப்புல பயன்படுத்திக்கங்க. அர்த்தாஷ்டமா குருவாக இருந்தாலும் அந்த குருவானுடைய நட்சத்திரத்தை சனி பயணிக்கின்ற பொழுது guru கொடுக்காத ஒரு விஷயத்தை சனிவான் குருவனுடைய வழியில் உங்களுக்கு எடுத்து கொடுப்பார். அதுல எந்த சந்தேகம் இல்லை. கிடைக்கின்ற காலகட்டத்தை நீங்க தாராளம் பயன்படுத்திங்க. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டம் தான் உங்களுக்கு அதிர்ஷ்ட காலகட்டம் இப்பொழுது அமைந்திருக்கிறது. விட்டுறாதீங்க, யூஸ் பண்ணீங்க. ஸோ நல்லவர்களே, நாம் இன்றைய பதில் கும்ப ராசியில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தோம். இது நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவாக நினைக்கிறேன். பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க. மேலும் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் என்ற ஆப்ஷனை தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. மேலும் அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.